Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
இந்த மதவாதம் கலந்தது தான் இன்னைக்கு நாட்டையே இன்னைக்கு குட்டிச்சோராக மாத்திடுச்சுங்கிறது தெரிந்தும் தான் nelson நடிகராக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதை இல்லைன்னு சொல்லிட முடியாது. என்ன காரணம்னா, ரஜினியுடைய தற்போதைய உடல்நிலைக்கு அந்த ஆக்ஷன் காட்சிகளில் அவரால் நடிக்க முடியாது. அதுதான் இது வந்து திரைக்கு பின்னால் உள்ள ரஜினியுடைய முகம். விஜய் ரசிகர்களுக்கும் rajini ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வேலை காத்துக்கிட்டு இருக்கு. ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விஷயம்தான் பார்ப்பார், நினைச்ச மாதிரி இந்த ரஜினிக்கும் விஜய்க்குமான மோதல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில்
சார், அதாவது சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பட்டையை கிளப்புற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ, அதாவது வந்துட்டு ஜெயிலர் 2 அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குன்னு எல்லா தரப்பும் ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட் இருக்குல்ல சார், நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதான் ஒரு படத்தினுடைய அறிவிப்பை வந்து இது மாதிரி ஒரு கிரியேட்டிவாக பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். அந்த படத்தின் மீது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிற விஷயம். அதுக்காக தான் அதுக்கே வந்து ஒரு ஷூட்டிங்க்கு செலவு பண்ணுற மாதிரி செலவு பண்ணி ஒரு ஷூட் நடத்தி இந்த மாதிரியான ஒரு ப்ரோமோவை பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி ஜெயிலர் 2 ப்ரோமோ வந்து ஒரு ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே ஒரு பெஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கு.
சிறப்பு
அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் நமக்கு வந்து ஒரு சின்ன பயத்தையும் கவலையையும் கொடுத்துருக்கு. அதையும் நம்ம சொல்லித்தான் ஆகணும். என்னென்னா, இப்போ ஜெயிலர் படத்தை பார்த்தோம், அது பயங்கர வன்முறையாக இருந்தது. படம் முழுக்க ரத்தம் தெரிச்சதை பார்த்தோம். இப்போ அந்த படத்துக்கு ஒரு வணிக ரீதியில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்ததால் இப்போ ஜெயிலர் 2வும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான வயலன்ஸான ஒரு படமாக, இல்லைன்னா அதை விட இன்னொரு மடங்கு வயலன்ஸ் இருக்கிற மாதிரி தான் எடுப்பாங்க. அதுதான் நிச்சயமாக நடக்கும். அப்படி எடுக்காமல் வேறு மாதிரி கூட எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படிலாம் நம்ம யோசித்தோம். பட் இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது இல்லை இல்லை, அதே மாதிரி லிட்டர் லிட்டராக ரத்தம் வந்து இந்த படத்தில் தெறிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்து வச்சுருக்காங்க. பட் அதுதான் நமக்கு வந்து ஒரு சின்ன பயத்தை கொடுத்துருக்கு.
சார். ஆனால் நீங்கள் பயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இன்னைக்கு ட்ரெண்டில் ஜென்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான படங்களுக்கான வரவேற்பு தானே சார் அதிகமாக இருக்கு.
இல்லை, நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு மருந்து கடையில் நிற்கும் கூட்டத்தை விட, ஒரு மளிகை கடையில் நிற்கும் கூட்டத்தை விட சாராய கடையில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். சாராய கடைன்னா அது டாஸ்மாக் கடையில் கூட்டமாக இருக்கும். அடடா, இந்த கடையில் இவ்வளவு கூட்டமாக இருக்கே, அதனால் நாமளும் அதே மாதிரியான ஒரு கடையை தொடங்குவோம் அப்படின்னு சொல்கிறது சரியாக இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. எல்லாத்தையும் விட கலைஞர்களுக்கு வந்து ஒரு சமூக பொறுப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் பணம் சம்பாதிப்பது தான் உங்களுடைய நோக்கமாக இருந்திருந்தால் நீங்கள் எந்த துறையை வேண்டுமானாலும் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் சம்பாதிக்கலாம். சினிமா விட அதிகம் சம்பாதிக்கிற துறையெல்லாம் நிறையா இருக்குது. அதை தாண்டி நீங்கள் ஏன் சினிமாவுக்கு வர்றீங்க அப்படின்னா, பணம் சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும், அதே நேரம் க்ரியேட்டிவாக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு துறைக்கு வந்த நீங்கள் உங்களை வாழ வைக்கும் இந்த சமூகத்துக்கு ஒரு உருப்படியான உபயோகமான படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு இடப்பட்ட ஒரு கட்டளை, கடமை அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு கமர்ஷியல் படம் தான் ஓடும், இந்த தலைமுறை ரசிகர்கள் இதைத்தான் விரும்புகிறாங்க அப்படின்னு நம்ம அப்படிப்பட்ட படங்களை கொடுத்துட முடியாது. நீங்கள் இவங்ககிட்ட போய் கேட்டால் இந்த மாதிரி படங்களாக வருது, அதனால நாங்கள் அதை ரசிக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு சாய்ஸை கொடுங்க. இந்த மாதிரி படங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களும் நல்ல படங்களையும் கொடுக்கும்போது ஒரு கட்டத்தில் அவர்களே அடடா நம்ம இவ்வளோ நாள் இதைத்தான் சரியான படம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், அப்போ இதுதான் சரியான படம் அப்படின்னு அவர்களுடைய ரசனையும் பார்வையும் ஒரு நல்ல படத்தை நோக்கி திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சந்தர்ப்பத்தை இவர்கள் கொடுக்கணும்.
rajini அவர்களுக்கு சமூக பொறுப்பு இல்லையோ?
rajiniக்கு எந்த காலத்திலும் சமூக பொறுப்பு இல்லை. என்ன, நான் இந்த படத்தில் நடிப்பதை வைத்து மட்டும் நான் சொல்லலை, இந்த நாட்டில் நடக்கிற பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர் மௌனமாக இருப்பதை வைத்து நீங்கள் இதை புரிஞ்சுக்கலாம். இன்னொரு பக்கம் rajini அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு வருது, நம்ம வந்து அரசியலுக்கு வரணும், தமிழ்நாட்டை ஆளணும்னு ஒரு ஆசை வருது. அந்த நேரத்தில் rajini வந்து தன்னுடைய அரசியல் கட்சியின் கொள்கையாக அறிவித்தது பார்த்தீங்கன்னா ஆன்மீக அரசியல். இன்னைக்கு அரசியலில் இந்த மதவாதம் கலந்தது தான் இன்னைக்கு நாட்டையே இன்னைக்கு குட்டிச்சோராக மாத்திடுச்சுங்கிறது தெரிந்தும் தான் கையில் எடுக்கிற அரசியலும் கூட அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லை, பாபரி மசூதியை இடித்த ஒரு மதவாத கும்பலுடைய முகமாக அரசியலுக்கு வரணும் அப்படின்னு rajini ஆசைப்பட்டார். இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் rajiniக்கு வந்து எந்த சமூக பொறுப்பும் இல்லை அப்படிங்கிறத. இது வந்து திரைக்கு பின்னால் உள்ள rajiniயுடைய முகம். திரையில் rajini காட்டிய முகத்தை வச்சு சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து கிட்டத்தட்ட இத்தனை படங்களில் 170 படங்களில் நடித்து நீங்கள் அப்படி விரல் விட்டு எண்ணிடலாம். அதாவது இந்த சமூகத்துக்கு உபயோகமான, இந்த மக்களுக்கு உபயோகமான படங்கள் அப்படிங்கிறத நீங்கள் விரல் விட்டு எண்ணிடலாம். பெரும்பாலும் rajini நடித்தது பார்த்தீங்கன்னா வணிக ரீதியில் வெற்றி பெற்ற படங்கள், வணிக வெற்றியை குறிவைத்து எடுக்கப்பட்ட படங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சமூக நோக்கம், சமூக அக்கறை அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால் rajiniக்கு வந்து சமூக பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம தைரியமாகவே சொல்லலாம்.
சார், ஆனால் இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சார், ஏற்கனவே ஜெயிலர் 1ல வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, நிறைய பெரிய இயக்குநர்கள்லாம் வந்துட்டு ஸ்கிரிப்டிங்கில் இருக்கிறாங்க rajini சாரோட அறிவுறுத்தல் பேரில் அப்படின்னு. இந்த படத்துக்கும் அப்படிதான் நிர்பந்தம் இருக்கா, இல்லை அந்த வெற்றியே போதுமானது?
இல்லை, ஜெயிலர் 2வை பொறுத்த வரைக்கும் அந்த ஜெயிலருடைய தொடர்ச்சி தான். ஏன்னா ஜெயிலர் படம் வெற்றி அடைந்த உடனேவே ஜெயிலருங்கிறது ஒரு பிராண்டாக மாறிடுச்சு. அதனால ஜெயிலர் 2க்கு வந்து ஒரு பெரிய மெனக்கடல்லாம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. இன்னொன்று நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, அந்த ஜெயிலர் 2வில் வந்து ஒரு கேரக்டர், அந்த விநாயகன் கேரக்டர் இறந்துச்சு. அது தவிர மற்ற கேரக்டர் எல்லாமே இந்த படத்தில் ட்ராவல் பண்ணுறாங்க. எப்பயுமே சினிமா குறித்து வந்து ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு நகைச்சுவை கதை. ஏதோ ஒரு படத்தில் வந்து ஒரு சமயக்கட்டில் வந்து ஒரு வெள்ளை குதிரை வந்து நின்றுட்டு இருந்துதான், அந்த படம் ஜெயிச்சிருச்சு. உடனே மற்ற படங்கள்லையும் சமயக்கட்டில் அந்த குதிரை நிற்கிற மாதிரி ஒரு காட்சியை எடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க நகைச்சுவையாக. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு படம் வெற்றி அடைந்து விட்டால் அந்த அம்சங்களை வச்சே ஒரு 100 படம் வரும். ஸோ அந்த மாதிரி ஜெயிலர் வெற்றி அடைந்ததால் கிட்டத்தட்ட ஜெயிலர் 2வும் அதே பாணியில் கிட்டத்தட்ட அதே ஜானரில் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் rajini யை வைத்து பல இயக்குநர்கள் படம் பண்ண தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை மறுக்க முடியாது. அது வந்து தனி.
சார். அப்படி இருக்கும்போது சார், இப்போ nelson மாதிரியான ஒரு இயக்குனர் ஒரு பீஸ்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு ஜெயிலர் பண்றாரு. இப்போ ஜெயிலரை தாண்டி இப்போ இந்த படம் வந்துட்டு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு படமா இருக்கு இல்லையா? ஆனா nelson அவர்கள் வந்துட்டு இந்த படத்துல வந்துட்டு அந்த ஸ்கிரிப்டிங் குறிப்பா வந்துட்டு இந்த வந்து நடிக்கிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த சின்ன சின்னதாக கேரக்டர்ஸ் பண்றது, அதுல ஒரு காமெடி பண்றதுன்னு ஒரு நடிகனே நெல்சனுக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியுது. அவரே வருங்காலத்தில் ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்பு
இல்லை, நிச்சயமா nelson பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமர் சென்ஸ் அதிகம் உள்ள ஒரு நடிகர் இருக்கார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி nelson பார்த்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு படத்தினுடைய ப்ரோமோவுமே பயங்கர கிரியேட்டிவாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த படத்தின் மீது உங்களுக்கு ஒரு பெரிய பேரார்வத்தை கிளப்புகிற விஷயமாகவே அந்த ப்ரோமோ தான் இருக்கும். சிவகார்த்திகேயன் கூட உள்ள படமாக இருந்தாலும் சரி, பல்வேறு ப்ரோமோவில் வந்து நெல்சனே நடிச்சிருப்பார். அதனால் விரைவில் nelson நடிகராக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதை இல்லைன்னு சொல்லிட முடியாது. என்ன காரணம்னா, nelson என்னதான் ஒரு கமர்ஷியல் இயக்குனராக ஒரு பெரிய சம்பளம் வாங்கினாலும் அவருக்கு தெரியும் நம்ம வாங்குகிற சம்பளத்தை விட ஹீரோவுக்கு தான் அதிக சம்பளம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு பிறகு சினிமாவுக்கு வந்து இப்போ பிரதீப் ரங்கநாதன் மாதிரி ஒரு இயக்குனர் திடீர்னு வந்து ஹீரோவாகவும் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவருடைய சம்பளத்தை எல்லாம் கேட்கும்போது அடடா நம்ம நடித்தா என்னன்னு அவருக்கும் தோன்றது இயல்பு தானே. அதனால காலம் நிச்சயமாக அவருக்கும் அரிதாரம் பூசும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். இந்த ப்ரொமோலேயே சார் நிறைய இடங்கள்ல வந்தது rajini சார் இல்லை அப்படின்னு சோசியல் மீடியாவில் ஒரு தரப்பு பேசிக்கிட்டே இருக்கு. அது கடைசியாக க்ளோஸ் அப்பில் காட்டின ஒரு 10-20 செகண்ட் மட்டும் தான் rajini சார், வேற எதுவுமே அவர் இல்லைங்கிறாங்களே, அது அப்படிதானா?
இல்லை, நாம் பார்க்கும்போதும் அப்படி தான் தெரிஞ்சுது. அது பொதுவாகவே சினிமாவில் வந்து ஒன்று உண்டு. என்னென்னா ஒரு சஜஷன் ஷாட்டுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம், கேமரா பார்த்தீங்கன்னா என் கழுத்துக்கு பின்னால் இருக்கும். அப்போ கேமராவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பின்பக்கம் தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி காட்சிகள் எடுக்கும்போது சினிமாவில் பெரும்பாலும் சம்மந்தப்பட்ட ஹீரோக்கள் வந்து நிற்க மாட்டாங்க. ஏங்க சஜஷன் ஷாட்டுக்கு எதுக்கு என்னையை கூப்பிடுறீங்கன்னு டைரக்டரை வந்து திட்டின ஹீரோக்கள் பற்றியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவருடைய ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிற ஒரு கேரக்டர் அங்கே நிற்க வச்சு கேமரா வாங்க வச்சு அந்த ஷாட்டை எடுப்பாங்க. டாக்டர் ராஜசேகர் அவரை வச்சு என்னுடைய நண்பர் ஒரு படம் இயக்குனார், எவனா இருந்தா எனக்கு என்னன்னு ஒரு படம். அப்போ பார்த்தீங்கன்னா அவரை சஜஷன் ஷாட்டுக்கு கூப்பிடும்போது அந்த டைரக்டரோட பெரிய பிரச்சனையை பண்ணிட்டார். தயாரிப்பாளர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த டைரக்டர் தூக்குங்கன்ட்டாரான். இந்த டைரக்டர் வேஸ்ட்டு தூக்குங்க சார், என்ன சார் தப்பு பண்ணார், சஜஷன் ஷாட்டுக்கு என்னையை வந்து கூப்பிடுறாரு அப்படின்லாம் சொன்னாராம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முக்கியத்துவம் இல்லாத ஷாட்டுகளில் டூப்பை பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப வழக்கமாக நடக்கிறது தான். இன்னொன்று, இது வந்து படத்துக்கான ஷூட்டு கிடையாதுல்ல, இது வந்து ஒரு ப்ரோமோ ஷூட்டு தான். அதனால பார்த்தீங்கன்னா டூப்பை பயன்படுத்துறதுங்களாம் ரொம்ப இயல்பாக நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஷாட்லாம் கவனிச்சாவே தெரியும், ஒரு லாங் ஷாட்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவுட் ஃபோக்கஸில் இருக்கும். அதுக்கு rajiniயே இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை தான். சினிமா தெரிஞ்ச யாருமே அந்த ஹீரோவை வைத்து அந்த ஷாட்டை எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டூப்பை பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் ஒரு க்ளோஸில் rajiniயுடைய சஜஷன் இருக்கும், அதுக்கப்புறம் அவர் திரும்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மட்டும் rajini தான் நடிச்சிருக்காரு. அது வந்து ரொம்ப அப்பட்டமாகவே தெரியுது.
சிறப்பு சார். கூலி படத்துக்கே கிட்டத்தட்ட 4 rajini நடிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே சார், உண்மைதானா அது?
இல்லை, அதான் கூலி படத்தில் வந்து நிறைய ஆக்ஷன் காட்சிகள் இருக்குது. rajiniயுடைய தற்போதைய உடல்நிலைக்கு அந்த ஆக்ஷன் காட்சிகளில் அவரால் நடிக்க முடியாது, அதுதான் உண்மை. ஆனாலும் அந்த rajini அந்த கதையை சொல்லி அவங்க அவரை ஓகே பண்ண வைக்கும் போதே பாடி டபுள் வச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லி தான் அவரே கன்வின்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ rajini ஒருத்தர்னா rajini மாதிரியான ஒரு டூப்பே போதும் தானே. அப்போ இதுக்கு 2-3 பேர் இருக்காங்க அப்படின்னா இது எல்லாமே ரிஸ்கியான காட்சிகள். இப்போ இந்த பாடி டபுளை வச்சு எடுக்கும் போது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சுன்னா நீங்கள் அந்த படப்பிடிப்பையே கண்டினியூ பண்ண முடியாது. அதுக்கு தான் சேஃபாக மேலும் சில பேரை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த கூலி ஷூட்டிங்லாம் நடத்தப்பட்டதாக நான் கேள்விப்பட்டேன். பட் அந்த rajiniயுடைய உடல்நிலை, வயோதிகம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு வந்து தவிர்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்தடுத்து சன் பிக்சர்ஸினுடைய படமே அவர் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ லைக்கா மாதிரியான ஒரு நிறுவனம் வந்துட்டு வேட்டையன் பண்ணாங்க. மீண்டும் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரதாக ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் சன் பிக்சர்ஸ் தான் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னும் போது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆயிட்டாரோ சன் பிக்சர்ஸோட.
ஆமாம், rajiniயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விஷயம்தான் பார்ப்பார், நினச்ச மாதிரி படத்தை வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்கணும். அப்புறம் தனக்கான சம்பளத்தை பேசியபடி பேசிய தவணைகளில் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். இது ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று அவரை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து rajini எதிர்பார்க்குற விஷயங்கள். அது வந்து சன் பிக்சர்ஸ் வந்து அதை சரியாக பண்ணிடுறாங்க. அதனால தான் அவர் சன் பிக்சர்ஸோட தொடர்ந்து வந்து படம் பண்ணிகிட்டு இருக்காரு. லைக்காவும் அப்படி ஒரு நிறுவனமாக தனக்கு இருக்குங்கிற நம்பிக்கையில தான் லைக்காவுக்கே அவர் அடுத்தடுத்து கால் ஷீட்லாம் கொடுத்தார். ஆனால் சமீப காலமாக லைக்கா வந்து அந்த மாதிரி நடந்துக்கலை. இன்னும் சொல்லப்போனால் வேட்டையனுக்கே அவருக்கு வந்து சரியான சம்பளத்தை கொடுக்கல. லால் சலாம்லேயும் அதே மாதிரி நடந்தது. ஸோ இதுக்கு அப்புறம் தான் லைக்கா மேலே வந்து அவருக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டது. அதனால லைக்கா போல் சன் பிக்சர்ஸ் போல் இன்னொரு நிறுவனம் rajiniக்கு கிடைக்கிற வரைக்கும் அவர் வந்து சன் பிக்சர்ஸ் அவர் விடமாட்டார் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
சரி, ஆனால் வேட்டையனுக்கு பதிலாக இன்னொரு படம், அதாவது அந்த படத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்ட ஒரு படம்ன்றது ஒன்று இருக்கு இல்லையா, அதற்கான பேச்சுவார்த்தை இருக்கா, நடக்குமா?
இல்லை, அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் rajini தரப்பிலிருந்து எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்கல. ஏன்னா அந்த தகவலையும் நாங்கள் தான் சொன்னோம். ஏன்னா வேட்டையன் வந்ததுக்கு பிறகு இவங்க வந்து பொக்கேவெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவரை பார்த்தாங்க. அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அங்கே சொன்னாங்க. பட் rajini கிட்ட ஒரு பாசிட்டிவான பதில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல் கிடைச்சிது. rajini யை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை கமிட்மெண்ட் கொடுத்துட்டாருன்னா அதை கரெக்டாக ஹானர் பண்ணிடுவார். அதே நேரம் அந்த கமிட்மெண்ட் கொடுப்பதற்கு அவர் வந்து ரொம்ப ரொம்ப யோசிப்பார். அதை பார்க்கலாம், நான் சொல்கிறேன், நான் சொல்லி அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் சுப்பையாவை ஃபாலோ பண்ணுங்க, இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறார் அப்படின்னா அது இப்போ நடக்காது அப்படின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட அப்படி ஒரு விஷயத்தை தான் இவங்களுக்கும் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
jailer2 வந்துட்டு தீபாவளியை நோக்கி பயணிக்கிறதா சார்?
நிச்சயமாக தீபாவளி தான் அவர்களுடைய இலக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், ரஜினிகாந்துக்கு இது வந்து ஒரு 50வது வருடம். அதனால் இந்த வருடம் rajiniக்கு வந்து 2 படங்கள் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது ஏற்கனவே அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்று கூலி, அது வந்து இந்த வருடத்தினுடைய மிடிலே வருது. jailer2 அப்படிங்கிறது தீபாவளி, அதை நோக்கி தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. அதே நேரம் இன்னொரு தகவலும் இருக்குது, அதை நம்ம சொல்லித்தாகணும். என்னென்னா, எனக்கு வந்து ஒரு 13 மாதம் அவகாசம் வேணும் அப்படின்னு வந்து nelson வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது. அது உண்மையாக இருக்கும் பட்சம் தீபாவளிக்கு வராமல் அது பொங்கலுக்கு நகர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்கேஸ் jailer2 வந்து தீபாவளிக்கு வருது அப்படின்னா சார், தளபதி 69 தீபாவளிக்கு வர மாதிரியான ஒரு பேச்சு தான் வைங்களேன். விஜய் rajini இந்த காம்பினேஷன்ல ஒரு திருப்பி ஒரு படம் இதுக்கப்புறம் வருங்காலத்தில் வருமானு நமக்கு தெரியல. இந்த தீபாவளிக்கு சாத்தியமா அது?
நிச்சயமாக. ஏன்னா விஜய் படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அக்டோபர் 2026ன்னு அவங்க வந்து டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் அந்த படத்தை தொடங்கியிருக்காங்க. அநேகமாக அந்த அக்டோபர் என்பது தீபாவளியாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இல்லைன்னா அது ஆயுத பூஜையாக இருக்கும். பட் what ever it is, அந்த படம் 2026 அக்டோபருங்கிறது உறுதி. அது வந்து முன்ன பின்ன நகர்வதற்கு வாய்ப்பு இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயிலர் 2ல தான் அந்த ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. தீபாவளி அப்படின்னு முதல்ல சொன்னாங்க, அவர் அவகாசம் கேட்டதால் அது பொங்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. ஒருவேளை இல்லை இல்லை நம்ம தீபாவளிக்கு விட்டே ஆகணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க அப்படின்னா இந்த போட்டி, இந்த rajiniக்கும் விஜய்க்குமான மோதல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் விஜய் ரசிகர்களுக்கும் rajini ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வேலை காத்துக்கிட்டு இருக்கு.
சிறப்பு சார்.
சம்பவத்துக்கு ரெடியாக வேண்டியதுதான்.
நிச்சயமா சார். வாடிவாசல் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டதுங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு போஸ்ட்டை வந்துட்டு தானு அவர்கள் போட்டிருக்காரு. ஆனால் நம்ம கூட சொன்னோம் அந்த மாதிரி தனுஷ் அவர்கள் கூட அந்த கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு, மீண்டும் சூர்யாவே நடிக்கிறார் அப்படின்ற அந்த ஒரு செய்தி எப்படி சார்?
ஆமாம், இந்த தகவலே நமக்கு ஏற்கனவே வந்தது. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வாடிவாசல் குறித்து ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்னு ஒரு தகவலை நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருந்தோம். வெற்றிமாறனும் தானுவும் சூர்யா வீட்டில் போய் அவரை மீட் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஏதோ பேசிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் சூர்யாவே அதில் நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான உறுதிப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து அந்த அறிவிப்பை விட்டுருக்காங்க. பட் ஆனாலும் உடனடியாக படப்பிடிப்பு துவங்குவதற்கான எந்த சூழலும் இல்லை. ஏன்னா இப்போ சூர்யா 2 படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, இவர் ஒரு பக்கம் ஸ்கிரிப்ட் சைடில் கொஞ்சம் கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. எப்படியும் ஒரு மே ஜூன் ஆயிடும்னு நினைக்கிறேன் அந்த படம் தொடங்குவதற்கு. பட் என்ன இருந்தாலும் வாடிவாசலை பொறுத்தவரை அது தொடங்கும் வரை இந்த குழப்பம்ங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். என்ன காரணம்னா, இந்த படத்தில் அமீர் வந்து ஒரு முக்கிய வேடத்தில் நடிக்கிறாரு.
சூர்யா கிட்ட வந்து இவர் அப்படி இந்த கேரக்டரில் யார் பண்ணுறான்னு இவர் கதை சொல்லும் போதே அவர் கேட்டிருக்கார் ஒரு தடவை. இதில் வந்து அமீர் தான் பண்ணுறாரு, அமீரை தவிர வேறு யாரையும் என்னால் இந்த கதாபாத்திரத்துக்கு கற்பனை செஞ்சு பார்க்க முடியல அப்படின்னு வெற்றிமாறன் சொல்கிறாரு. ஓ அப்படியா, ஓகே ஓகே அப்படின்ட்டு இவர் அந்த வார்த்தையை அப்படி கடந்துட்டார் சூர்யா. ஆனால் அதுக்கப்புறம் பல மாதங்கள் கழித்து தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வெற்றிமாறனுக்கு ஃபோன் போட்டு நான் உங்களை மீட் பண்ணணும், ஒரு முக்கியமான விஷயமா பேசணும்னு கேட்குறாரு அப்பாயின்மெண்ட்டு. இவர் வந்து சரி, இவர் தயாரிப்பாளர் நம்மளை எதுவும் வச்சு படம் பண்ண விரும்புகிறார் போல இருக்குது அப்படின்ட்டு இவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவர் வந்து உட்காந்துட்டு பேசின முதல் வார்த்தை என்னென்னா, இந்த படத்தில் அமீர் நடிக்கிறது சூர்யாவுக்கு பிடிக்கலை, அதை நேரடியாக அவங்கள்ட்ட சொல்ல தயங்கினார், அதுக்கு தான் என்னை அனுப்பிச்சாரு அப்படின்னு இவர் போய் சொல்லியிருக்காரு. வெற்றிமாறன் கடுப்பாகி, இல்லைங்க இதில் அமீர் தான் நடிக்கிறார், அதில் எந்த மாற்றமும் இல்லைன்னு அவர் அனுப்பிச்சி விட்டார். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அமீர் நடிக்கிறார் அப்படிங்கிறது சூர்யாவுக்கு இன்னும் உறுத்தலாகவே இருக்குது. அதனால் இன்னும் ஒரு 2-3 மாதங்களும் இதே நிலைமை தான் நீடிக்கும். ஒருவேளை இந்த எண்ணமே அவருக்கு ரொம்ப உள்ளுக்குள்ளே பெருசாக வளர்ந்து அதை அவரை டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்னா அந்த படத்தில் அவர் நிச்சயமாக நடிக்க மாட்டார். அதே நேரம் தானுவிடம் வாங்கிய அட்வான்ஸுக்கு நிச்சயமாக தானு தயாரிப்பில் ஒரு படத்தில் நடிப்பார். அது வெற்றிமாறன் இல்லை என்றால் வேற ஒருத்தர் இயக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வாடிவாசல் டிராப் ஆனால், அதாவது சூர்யா நடிக்காமல் தனுஷ் உள்ளே வந்தாலும் தானுக்கு வந்து சந்தோஷமாகத்தான் இருக்கும். என்னென்னா சூர்யா வச்சு வேற ஒரு படம் பண்ணிடலாம், வெற்றிமாறன் தனுஷ் காம்பினேஷனில் வாடிவாசலை பண்ணிடலாம். அதனால் அவருக்கு அது ஜாக்பாட்டாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.